ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஜப்பானில் உள்ள ஹியோகோ ப்ரிஃபெக்சரில் உள்ள ஹிமேஜி சிட்டிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஹிமேஜி சிட்டியில் வந்து முக்கியமாக ஹிமேஜி கேஸ்டல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னது ஹிமேஜி கேஸ்டலா, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, ஜப்பானில் உள்ள மிகவும் பழமையான பாரம்பரியம் மிக்க கேஸ்டலில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்று. இந்த கேஸ்டலுக்கு வரதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜேஆர் ட்ரெயினில் வந்து ஹிமேஜி ஜேஆர் ஸ்டேஷனில் இறங்கி ஒரு இருபது நிமிஷம் வாக் பண்ணி நடந்து வந்தோம்னா இந்த கேஸ்டலுக்கு வந்துடலாம். இந்த கேஸ்டலோட என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். அந்த என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி ஒரு சிக்னல் இருக்குது, அது நிறைய வெஹிக்கிள் போயிட்டுருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த கேஸ்டலுக்கு என்ட்ரன் நீங்கள் உங்களுக்கு தான் தெரியுமே ஆல்ரெடி கேஸ்டல்னு பார்த்தீங்கன்னா அதை சுற்றி வந்து ஒரு பெரிய ஆழி ஒரு குளம் மாதிரி வெட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரிட்ஜு போட்டு தான் அந்த கேஸ்டலுக்குள்ளே போக முடியும். ஏன்னா அது சேஃப்டி ரீசன். அந்த மாதிரி வந்து இங்கேயும் வந்து ஒரு பிரிட்ஜெலாம் போட்டிருக்காங்க. அந்த பிரிட்ஜு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய உட்டன் பிரிட்ஜுங்க, ரொம்ப வைடாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ரெண்டு செப்பரேட்டராக பிரிச்சுருக்காங்க. ஒன்று வந்து போகிறதுக்கு, இன்னொன்று வர்றதுக்கு ரெண்டு வழியாக பிரிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரிட்ஜு வந்து எவ்வளோ நீட் இருக்குது அப்படிங்கிறத இந்த இந்த குளம் மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பக்கம் வந்து கோட்டை, இந்த பக்கம் ரோடு. இந்த அதோட என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். அந்த என்ட்ரன்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி பெரிய ஆர்ச் மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்கல்ல, அந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து அந்த கேஸ்டல் என்ன கேஸ்டல் நேமு, எப்போ கட்டினது, எந்த ப்ரிஃபெக்சர் இருக்குது அப்படிங்கிறத ஜாப்பனீஸ்லேயும் போட்டிருக்காங்க. கேஸ்டல் நேம் வந்து இங்கிலீஷ்லேயும் போட்டிருந்தாங்க. உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்டல் நம்ம கண்ணுக்கு தெரியுதுங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு லாங் சைட் வியூவில் நம்மளால் பார்க்க முடியுது அந்த கேஸ்டலில். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டீங்க, காமிக்கிறேன் பாருங்கள். ஐயோ இங்கே பாருங்களேன், அந்த கேஸ்டலுக்கு போகிற வழியில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாகை வந்து ஒரு வந்து வண்டியில் வச்சு தள்ளிட்டு வர்றாரு. அந்த ரெண்டு டாகை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து கண்ணாடி போட்டிருக்குங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்ன டாக்கு கண்ணு தெரியாதா கண்ணாடிலாம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது ரெண்டும் அவ்வளோ க்யூட்டாக விளையாண்டுட்டு இருந்தது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த கேஸ்டலை விசிட் பண்ணதுக்கு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீ இருக்குங்க. என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து ரெண்டு டைப்பாக எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒன்று வந்து டேரெக்டாக டிக்கெட் கவுண்டருக்கு போயிட்டு எத்தனை டிக்கெட்டுன்னு சொல்லி கேஷ் பே பண்ணி எடுக்கிறது. இன்னொன்று வந்து அங்கே வந்து டிக்கெட் மிஷின் இருக்குது, அந்த டிக்கெட் மிஷினில் போய் எடுக்கிறது. அந்த டிக்கெட் மிஷினில் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ்லேருந்து இங்கிலீஷ்லேருந்து. ஸோ இங்கிலீஷில் இருந்ததுனால நான் டேரெக்டாக வந்து அந்த டிக்கெட் மிஷின்லேயே போய் டிக்கெட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அங்கே வந்து அடல்ட் எத்தனை, சில்ட்ரன்ஸ் எத்தனை அப்படின்னு சொல்லி கவுண்ட் கொடுத்தேன்னா எவ்வளோ பே பண்ணணும்னு சொல்லணும். எவ்வளோ பே பண்ணணும்னு கேட்கும்போது அந்த மணியோ இல்லை கிரெடிட் கார்டோ கேஷ் வந்து டெபிட் கார்டோ எதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதை பே பண்ணதுக்கப்புறம் டிக்கெட் வெளில வந்துடும். அந்த டிக்கெட்டை எடுத்து நாங்கள் என்ட்ரன்ஸில் கொடுத்து நம்ம போக வேண்டியது தான்.
Please take your ticket. Please wait. The receipt is now printing.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் டிக்கெட் எடுத்துட்டேன். ஒரு அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஜாப்பனீஸ் எண்ணு. நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம், அதனால் வந்து ரெண்டாயிரத்தி நூறு ஜாப்பனீஸ் எண்ணு. ப்ளஸ் வந்து அங்கே ஒரு ஜாப்பனீஸ் கார்டன் இருக்குது, அதுக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்தோன்னா ஒரு முந்நூறு எண்ணு எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
அரிகாத்தோ.
ஸோ நாங்கள் வந்து மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது எண்ணு ஒரு ஆளுக்கு அப்படின்னு சொல்லி பே பண்ணி ரெண்டுத்துக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்துட்டோம். கடைசியாக போகும்போது அந்த கார்டனையும் போய் பார்த்துட்டு போவோம்.
ஓ, ஸ்ட்ரோலர்லாம் விட்றதுக்கு ஒரு டை இடம் கொடுத்துருக்காங்க.
பேபி ஸ்ட்ராலர் அப்படி எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் இங்கேயே ட்ராப் பண்ணிட்டு போகலாம்.
அந்த இடத்துல கொடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
ஏன்னா வந்து இந்த கேஸ்டலில் வந்து பேபி ஸ்ட்ராலரை எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போக முடியாது, அதுக்கான வசதி எதுவும் இல்லை. அது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். பெட்டர் நீங்கள் இங்கேயே விட்டுட்டு போயிடலாம். அந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேஸ்டலோட ஹிஸ்ட்ரி அது அந்த கேட்லாக் வச்சுருந்தாங்க. அது இங்கிலீஷ்லேயே இருந்தது. ஸோ நம்ம வந்து இங்கிலீஷில் ஒன்று எடுத்துகிட்டு இந்த கேட்லாக் எடுத்துகிட்டு அப்படியே நிமிர்ந்து பார்த்தோன்னா அந்த கேஸ்டலோட ஓவர் வியூ அட்டகாசமாக சூப்பராக நமக்கு தெரியுதுங்க. அந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து ஒயிட் கேஸ்டல் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குங்க. ஏன்னா ஒயிட்டு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கிறதுனால.
டிக்கெட்டு இன்னொன்று வந்து ஸ்லோப்பில் ஏறி போகிற மாதிரி, யாருக்கு என்ன கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி போய்க்கலாம்.
ஜப்பானில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டில் ஹிமேஜி கேஸ்டலும் ஒன்றுங்க.
ஸோ அந்த கேஸ்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒன்றுனா எமர்ஜென்சி எக்ஸிட் ஆகிறதுக்கு சின்னதாக ஒரு வழி வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட் இந்த மாதிரி ஹோல் வச்சுருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வழியாக வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வந்து கேஸ்டலில் வந்து எந்த மாதிரி வந்து டெக்னாலஜி ஃபாலோ பண்ணியிருக்காங்க, வுட்டை வந்து எப்படி பயன்படுத்திருக்காங்க, எந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் அதை வந்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சாம்பிள் வச்சுருக்காங்க.
செம்ம வெயிட்டாக இருக்குது
அந்த சாம்பிள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வுட்டு, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான வுட்டுங்க.
இல்லை, இந்த பக்கம் ஓட்டை இல்லை,
நான் கை வச்சு பார்த்தேன். அது வந்து அந்த பக்கம் வந்து ஹோலே கிடையாது, ஒரு பக்கம் வந்து அட்டாச் பண்ணி அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
கீழே விழுந்துருங்க.
அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. அப்போனா இந்த கேஸ்டல் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்துங்க. எவ்வளோ பெரிய மரக்கட்டத்துக்கும் அது ரொம்ப பெருசுங்க. நான் டச் பண்ணி பார்த்தேன், ரொம்ப ஹார்டாகவும் இருந்தது. அந்த கோட்டையை சுற்றி இருக்க பில்டிங் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளில வந்தோன்னா இப்போ மெயின் கோட்டைக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், மெயின் கோ என்ட்ரன்ஸ்க்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நடந்து போகணும். அதுக்குள்ளே இந்த ஹிமேஜி கேஸ்டலை பற்றியே நம்ம ஒரு ஷார்ட் ஹிஸ்ட்ரி வந்து பார்த்துடலாமா? வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஹிமேஜி கேஸ்டலுங்கிறது ஜப்பானில் உள்ள லார்ஜஸ்ட் கேஸ்டலில் இதுவும் ஒரு முக்கியமான கேஸ்டலுங்க. இந்த கேஸ்டல் வந்து பார்த்தா most advanced defensive system and வந்து ஜப்பான் ஆர்கிடெக்சர், பழமையான ஆர்கிடெக்சரில் இதுவும் ஒன்று. அந்த டைமில்ங்க, இப்போ இல்லை, அது ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த கேஸ்டல் வந்து ஹி ஹிமியாமா அப்படிங்கிற ஒரு ஹில்லோட டாப்பில் தான் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. இது வந்து கடல் மட்டத்துலேருந்து நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு மீட்டர் ஹைட்டில் இருக்குங்க. இந்த பார்த்தீங்கன்னா இதில் வந்து எண்பத்தி மூணு பில்டிங் இருக்குங்க. வந்து அதில் வந்து ஸ்டோர் ஹவுஸ் இருக்குது, கேட் இருக்குது, காரிடார் இருக்குது. இந்த கேஸ்டல் முழுக்க முழுக்க உட்டு மற்றும் ஸ்டோனால் கட்டப்பட்டதுங்க. இந்த கேஸ்டல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணில் ஹிமேயமா அப்படிங்கிற ஒரு மலை டாப்பில் வந்து இந்த கேஸ்டலை கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றில் ஒரு தடவை எக்ஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஒம்பது வரைக்கும் அடுத்த ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி பதினெட்டு ஆயிரத்தி அறநூற்றி பதினெட்டு வரைக்கும் இன்னொரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு வரைக்கும் இது வந்து ஒரு மிலிட்ரி கேம்ப்பாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் வந்து இதை வந்து முக்கியமான மிலிட்ரி கேம்ப்பு பேஸாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து இதை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறில் ஒரு முறை வந்து டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆயிரத்தி அறநூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஒம்போதில் வந்து ஒரு தடவை டெமாலிஷ் பண்ணிட்டு திருப்பி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் செகண்ட் வேர்ல்டு வார் முடியும் தருவாயில் ஹிமேஜியும் அதை சுற்றி உள்ள பகுதியிலே நிறைய பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. அந்த பாம் பிளாஸ்டில் ஹிமேஜி சுற்றி உள்ள பகுதிகள் நிறைய வந்து எரிக்க ஊற்றப்பட்டிருக்கு. அது ஹிமேஜி மே கேஸ்டல் மேலேயும் ஒரு அணு ஒரு பாம் போட்டிருக்காங்க. அந்த பாம் வந்து அப்போ வந்து அதிர்ஷ்டவசமாக வெடிக்காமல் இருந்ததுனால அந்த ஹிமேஜி கேஸ்டல் வந்து சேதத்துலேருந்து தப்பிச்சிருக்கு. அது இல்லாமல் ஹிமேஜியில் அதுக்கு அதுக்கப்புறம் வந்த ஒரு பெரிய நிலநடுக்கத்திலே ஹிமேஜி சிட்டியும் அதில் சுற்றி உள்ள பகுதியிலையும் பெருமளவு பாதிக்கப்பட்டாலும் இந்த ஹிமேஜி கேஸ்டல் வந்து அவ்வளோவா பெரிய பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சிருக்குங்க.
கேட் என்ட்ரன்ஸ் போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருந்தது. ஸோ அது வழியாக உள்ளே போனோன்னா அப்படியே போயிட்டுருக்கும்போது என்ட்ரன்ஸில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம வந்து ஷூ செப்பல்லாம் உள்ளே போட்டு போகக்கூடாது, ஏன்னா அது உட்டன் ஃப்ளோரு, அது வந்து அழுக்காயிடும், க்ளீன் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறனால அவங்க வந்து அங்கே ஒரு கேரி பேக் கொடுக்குறாங்க. அந்த கேரி பேக்கில் வந்து நம்மளோட ஷூஸ் எல்லாம் உள்ளே போட்டு நம்ம அதை கேரி பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போகிற மாதிரி வச்சுருக்காங்க. திருப்பி வெளியில் வரும்போது அதை வந்து கேரி பேக்கை எடுத்துகிட்டு நம்ம ஷூவை காலில் போட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லாம் வெறுங்காலோட அப்படி இல்லைன்னா வந்து சாக்ஸோடு தான் போகிறாங்க. யாரையும் உள்ளே வந்து ஷூவோட அலோவ் பண்ணலை. ஃபுல்லாக உட்டன் ஃப்ளோர் தாங்க. எத்தனை டெக் இருக்குது, எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படிங்கிறத அங்கே ஒரு இது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வந்து ஸ்டெப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் இடையில வந்து ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து ஸ்டீஃபாக அப்படியே ரொம்ப ஸ்டீஃபாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நேரமும் இருக்குது. ஆனால் ஃபுல்லாக உட்டன் ஃப்ளோர் தான். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதோட டாப்பில் பார்த்தீங்கன்னா வுட்லாம் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க பாருங்களேன். பயங்கரமாக பிரமிப்பாக இருந்துங்க. அந்த மரத்தெல்லாம் எப்படி எடுத்து வந்திருப்பாங்க அந்த ஹில்லுக்கு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ யோசிக்கும் போது, டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு யோசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க.
இப்போ நம்ம கடைசி ஃப்ளோருக்கு வந்துட்டோங்க. அந்த கடைசி ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற ப்ரேயர் பார்த்தீங்கன்னா உண்டியல் பாருங்கள், முன்னாடி எவ்வளோ பெரிய உண்டியல் இருக்குது. அங்கே முன்னாடி வந்து ஒரு மணிமா இருக்குது, அதை ஆட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க ப்ரே பண்ணிவிட்டு அது அந்த உண்டியலில் வந்து காசு போட்டுட்டு போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஃபாரினர்ஸுங்க. ஏன்னா இது ரொம்ப ஃபேமஸான கேஸ்டல். அது இல்லாமல் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட world heritage site. World war செகண்டுக்கு முன்னாடிலேருந்தே இந்த கேஸ்டல் இருக்குது. அந்த வேர்ல்டு வார் செகண்ட் வாரில் தப்பி பொழைச்சி வந்த கேஸ்டலுங்கிறதுனால இதுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான கேஸ்டலும் கூட. ஸோ அந்த கேஸ்டலில் டாப்லேருந்து பார்க்கும்போது இந்த ஹிமேஜி சிட்டியோட ஹோல் வியூவும் நம்மளால் பார்க்க முடியுங்க. ஸோ உங்களுக்கு கேஸ்டல்லாம் தெரியும் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எதிரிகள்லேருந்து அவங்கள பாதுகாத்து கொள்வதற்காக தான் அந்த கேஸ்டலுங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த டாப் வியூலேருந்து பார்க்கும்போது எதிரிகள் எவ்வளோ தூரத்தில் வராங்க, எங்கே இருக்காங்க, எவ்வளோ நேரத்தில் வந்து ரீச் ஆவாங்க, அவங்கள எப்படி நம்ம பிடி வந்து அவங்கள தாக்கலாம், அவங்கள்ட்டேருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களால வந்து கால்குலேட் பண்ண முடியும். ஸோ இங்கேருந்து எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த கேஸ்டலே அமைச்சாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த வியூவில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிளியராக தெரியுது இந்த டாப் வியூலேருந்து இந்த ஹோல் சிட்டி அப்படிங்கிறது. ஸோ ஆமாங்க, சரி பார்த்து முடிச்சாச்சு. அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த பார்த்தீங்க ஸ்டெப்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்து அந்த கேஸ்டலுக்கு வந்து பில்லர் மாதிரி போட்டிருக்கேன். அந்த வுட்டெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து வெப்பன் ஸ்டோரேஜ் பிளேஸுங்க. பாருங்கள், அந்த ஈட்டி மாதிரி வச்சுருக்காங்க. அது எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது சொல்லி அப்படின்ட்டு நான் கை வச்சு பார்த்தேன், ஷார்ப்பாக இருந்தது. அந்த மாதிரி நிறைய வெப்பன்ஸ்லாம் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கான இடம் இருக்குது இந்த கேஸ்டலுக்குள்ளார. அந்த மாதிரி வந்து சில இடத்துல வந்து நான் வந்து துப்பாக்கியும் பார்த்தேன், கன்னும் வச்சுருந்தாங்க. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இருக்கிற மெட்டீரியலை கொண்டு போகிறதுக்காக ஒரு இரநூறு மீட்டர் வரைக்கும் வந்து உட்டன் ஸ்லோப் பண்ணி அதில் வழியாக வந்து மெட்டீரியல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், இரநூறு மீட்டர். வெளியே வந்தாச்சு.
இந்த மரம் பார்த்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்காங்க. இந்த மரம் நூறு வருஷத்துக்கு பழமையான மரம். எப்படி இருக்குது பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹிமேஜி கேஸ்டல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.